Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு அருமையான டேஸ்ட்டில் தக்காளி பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற தக்காளி பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா சீரக சம்பா அரிசியை யூஸ் பண்ணி குக்கரில் எப்படி குழையாமல் செய்யணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சாப்பாடை பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாட்டு அரிசி, அதே மாதிரி பச்சரிசி, பாஸ்மதி அரிசியெல்லாம் கூட செய்யலாம். அதுக்கு என்னென்ன அளவுகள் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தக்காளி பிரியாணியோட ஒரு தயிர் பச்சடி, அப்படி இல்லைன்னா ஒரு சிப்ஸோட வச்சு சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த தக்காளி பிரியாணி செய்கிறதுக்கு அரிசி அளந்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி தக்காளி பிரியாணி வந்து சீரக சம்பா அரிசி தான் வச்சு பண்ண போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பாஸ்மதி அரிசி, அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் சமைக்கிற புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட மெஷரிங் கப்பு இருந்துச்சு அப்படின்னா மெஷரிங் கப்பில் 2 கப்பு தலை தட்டின மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்ல போகிறதுக்கு. அப்படி இல்லைன்னா வீட்டில் உங்கள்கிட்ட டம்ளர் இருக்கும் இல்லையா, 200 கிராம் அளவுக்கு டம்ளரில் 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா நான் 400 கிராம் அளவுக்கு அரிசி இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதுவே பாஸ்மதி அரிசி, சாப்பாட்டு அரிசி அப்படின்னா நீங்கள் இப்பயே கழுவணும். அதாவது குக்கரை வைக்க போகிறதுக்கு முன்னாடியே கழுவிட்டு ஒரு 25 நிமிஷம் நல்லா ஊறணும். ஆனால் சீரக சம்பா அரிசி பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஊறினா போதும். அதனால் வெங்காயம் வதக்குனதுக்கப்புறமா ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி 2 கப்பு, அதாவது 400 கிராம் அளவுக்கு நீங்கள் செய்ய போகிற தக்காளி பிரியாணிக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் அப்படி இல்லைன்னா 5 லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் சரியாக இருக்கும், சின்னதாக எடுக்க வேண்டாம். அதில் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு நல்லா பெரிய சைஸில் ஒரு பட்டை, 4 கிராம்பு, 2 பச்சை ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா 2 பிரியாணி இலை, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம். இப்போ போட்டிருக்கிற கரம் மசாலா எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு தக்காளி சாதத்தில் வரும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நல்லா தலை குவிச்ச மாதிரி ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லைன்னா தலை தட்டின மாதிரி 2 கப்பு. இந்த சைஸில் வெங்காயம் 2 வெங்காயம் போட்டிருக்கிறேன் நறுக்கினது. இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு மிதமான தீயிலே வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஓரளவு மிதமான தீயில வதங்கிக்கிட்டு இருக்குது. இந்த அளவுக்கு வெங்காயம் நிறம் மாறி வதங்கினதுக்கு அப்புறமா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரிசி வந்து 10 நிமிஷம் ஊறினா போதும் இல்லையா? வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஊற வச்சோம் அப்படின்னா தக்காளி வதங்குறதுக்கும் 10 நிமிஷம் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து நல்லா கழுவிட்டேன். 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷம் நேரம் அதுக்கு மேலே இருக்குதுன்னா தண்ணியை சுத்தமாக வடித்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயமும் நல்லா இந்த அளவுக்கு செவந்து வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த தக்காளி சாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பாதி காரத்துக்கு பச்சை மிளகா 5 பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் புதினா மல்லி சேர்த்துக்கலாம். புதினா பார்த்தீங்க அப்படின்னா கால் கைப்பிடி, அதாவது கால் கப் அளவுக்கு பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கோங்க. மல்லித்தலை அதை விட இன்னொரு பங்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஒரு அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கினது சேர்த்தோம்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த புதினா மல்லி ரெண்டுமே நல்லா சுருங்கி வர மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புதினா மல்லி நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் 4 தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக எடுத்து நறுக்கினது சேர்த்துக்கோங்க. தக்காளியோட சைஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த சைஸ், அதாவது வெங்காயம் எடுத்த சைஸ்லேயே தக்காளியும் இருக்குது. இது நறுக்கினதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கப் அளவுக்கு நறுக்கினது இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைய வேகணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே 1 டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது தக்காளி சாதத்துக்கு பாதி அளவு உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம காரத்துக்கு பாதி அளவு பச்சை மிளகாய், 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். மிச்ச காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வர மிளகாய்த்தூள், தனியாக அரைச்ச மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் வர மிளகாய்த்தூள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி குழஞ்சு அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். மசாலாவோட பச்சை வாசனை போயிடணும், ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ தக்காளி சாதம் கொஞ்சம் நிறமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இது சேர்த்துக்கோங்க. இதில் காரம் இருக்காது, நிறம் மட்டும்தான் இருக்கும். இது இல்லை அப்படின்னா தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற சாமான்கள் போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு மாதிரி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு திக்காக இந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் தக்காளி சாதத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மெஷரிங் கப்லேயோ இல்லை நீங்கள் வீட்டில் இருந்த டம்ளரில் எடுத்த 2 கப்பு அரிசி எடுத்துருக்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதாவது 1 கப்பு அரிசிக்கு 1.25 கப்பு அளவுக்கு தண்ணி. சீரக சம்பாவாக இருந்தால் 10 நிமிஷம் ஊறணும். இதுவே பாஸ்மதி அரிசி அப்படின்னா 1 கப்பு அரிசிக்கு 1.25 கப் அளவுக்கு தண்ணி, அரிசி கட்டாயம் நமக்கு வந்து 25 நிமிஷம் ஊறணும். சாப்பாட்டு அரிசினா நீங்கள் வீட்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பொதுவாக ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றுவோம். ஆனால் தக்காளி தொக்குலேயே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது, அதனால தான் 1/4 கப்பு கம்மியாக சேர்த்துருக்குறோம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்துட்டு மிச்ச பாதி உப்பு நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஏற்கனவே 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இப்போ மிச்சம் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா எலும்புச்சம்பள சாறு கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். அதாவது 1 டீஸ்பூன் சேர்த்தா போதும். தக்காளி புளிப்புக்கு ஏற்ற மாதிரி எலும்புச்சம்பள சாரோட அளவு வந்து கொஞ்சம் கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ வந்து உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து ஒரு கல் கூட இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நம்ம இப்போ கூட சேர்த்துக்கலாம். என்னோடதுல கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால இன்னொரு ஒரு அரை டீஸ்பூன், மொத்தமாக 2.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு தலை தலைன்னு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியெல்லாம் போட்ட பிறகு மெதுவாக வந்து கலந்து கொடுத்துடலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா வேக வைக்கிறதுக்கு குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு மிதமான தீயில ஒரு விசில் வரணும். சிம்மில் ஒரு 5 நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்துக்கலாம். இதுவே பாஸ்மதி அரிசினாலும் இதே மாதிரி தான் ஒரு விசில் விட்டுட்டு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. சாப்பாட்டு அரிசினா நீங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு எத்தனை விசில் வச்சு வேக விடுவீங்களோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா கமகமனு சூப்பரான தக்காளி பிரியாணி நமக்கு இந்த மாதிரி ரெடியாக இருக்கும். மசாலா கொஞ்சம் மேலே இந்த மாதிரி படிஞ்சிருக்கும். அதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க, எல்லா சைடும் ஒன்றா வர மாதிரி. சாப்பாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட குழஞ்சிருக்காது, நல்லா பக்குவமாக பொல பொலன்னு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது சீரக சம்பா அரிசியோட வாசமும் அந்த தக்காளி பிரியாணியோட ஃப்ளேவரும் செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயம் ஒரு தடவை சீரக சம்பாவில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துட்டு எடுத்து வச்சிட வேண்டியதான். இதே மாதிரி அளவுகளோட இந்த தக்காளி பிரியாணியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.